அனைவருக்கும் வணக்கம். நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் நாம் யூஸ் பண்ணுற சானிட்டரி நாப்கினில் பிளாஸ்டிக் இருக்குன்னு? ஆமாங்க, பல ஆய்வுகளில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் பெண்கள் பயன்படுத்துகிற பெரும்பான்மையான நாப்கினில் பிளாஸ்டிக் இருக்குன்னு. அது எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஒரு நாப்கினில் நாலு பிளாஸ்டிக் கவருக்கு ஈக்குவலான பிளாஸ்டிக் இருக்காங்க. பிளாஸ்டிக் நம் உடலுக்கு நன்மை இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பிளாஸ்டிக் இருக்கிற நாப்கினை பெண்கள் பயன்படுத்தலாமா? அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாப்கின் மக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியுமா? பல ஆய்வுகளின் முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாப்கின் மக்க ஐநூறுலேருந்து எட்நூறு வருஷம் ஆகுமாங்க. ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு மாதவிடாய் சுழற்சிக்கும் குறைந்தது பத்து நாப்கின் யூஸ் பண்ணுறோங்க. அப்போனா அது நாற்பது பாலித்தீன் கவருக்கு சமம். இது நாம் வாழும் பூமிக்கு நல்லதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கங்க. இதற்கு ஒரு தீர்வு வேணும்னு நான் தேடும்போது எனக்கு கிடைத்தது ஃபெமி நயன் சானிட்டரி நாப்கின்ங்க. அப்படி என்ன தான் இருக்குது ஃபெமி நயன் சானிட்டரி நாப்கின்லனா, அந்த நாப்கின் ஃபுல்லாகவே இயற்கையான பொருளால் தயாரிச்சிருக்காங்க. அதில் ஆர்கானிக் ஜெல் இருக்குது, அதில் பிளாஸ்டிக் இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டும் இருக்குது. மிக முக்கியமாக அதில் கைட்டின்ற டெக்னாலஜி இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டாலும் அந்த நாப்கின் மூணு மாதத்துலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே மக்கி போயிடுங்க. அதனால மண்ணுக்கும் நல்லது. இதை பயன்படுத்துகிற பெண்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதே போல் நீங்களும் ஒரு சானிட்டரி நாப்கின் வாங்கும்போது அது உங்கள் உடலுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் நல்லதா அப்படிங்கிறத யோசித்து அதை கரெக்டான ப்ராடக்டை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அது ஃபெமி நைனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களோட நோக்கமே நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா பெண்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம சுற்றுச்சூழலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதே நோக்கம் உங்களுக்கு இருந்தால் எங்களோட சேர்ந்து செயல்பட விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதில் தொழில் வாய்ப்பும் இருக்குங்க. தொழில் மூலம் தொண்டு செய்வோம், மண்ணையும் காப்போம், பெண்ணையும் காப்போம். Thank you friends.